Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி லன்ச் ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் வெஜிடேரியன் தான். சுட சுட சாதம். இது மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு முதல் நாள் வச்சது. என் பையனுக்கு நான்வெஜ் பிடிக்கும், பொண்ணுக்கு வெஜ் தான் பிடிக்கும். ஸோ அவனுக்காக இந்த மட்டன் குழம்பு நான் வச்சுருந்தேன். இது வந்து கோவக்காய் பிரட்டல். இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் அடிக்கடி செய்வாங்க. எங்கள் வீட்டில் ரொம்ப செஞ்சது கிடையாது. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறமா இது வந்து வெயிலுக்கு சூப்பரான பழைய சாதம், நல்லா புளிச்ச கஞ்சி. இது ராஜ்மா மசாலா. இந்த ராஜ்மா மசாலாவோட ரெசிபி நம்ம சேனலில் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். போய் செக் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஸ்டார்டிங்லேயே போட்ட ஓல்டு வீடியோ, டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இது வந்து rasam, சாதாரண புளி கரைச்சி ஊற்றி வச்சுருக்கிற rasam. கொத்தமல்லி மிளகு எல்லாமே நல்லா தூக்கலாக போட்டு சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. இது தயிர். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி lunch. Meet you soon in my next video. Subscribe my channel. Thank you my families. Have a good day. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி.